Hello viewers, thank you for watching 64 Interiors and Salai Kattidakkalai and Zain's Kingdom. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குடுவாஞ்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ கடை. இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்ல இரும்பு ஷெட்டு போட்டு அதில் வந்து ஃபால் சீலிங் ஒர்க்கு, இது டர்ன்கி ப்ராஜெக்டை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது வீடியோ வந்து டியூரிங் ஒர்க்கிங் கண்டிஷனில் வந்து இந்த வீடியோ எடுத்து போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ் லெவலில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீலிங் வரப்போகுது. சீலிங் இன் the sense உங்களுக்கு வந்து 2x2 grid. அதே மாதிரி இந்த லெவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீலிங் பண்ணணும். சீலிங் பண்ணி இது ஒரு வாஷ்ரூம், சின்ன வாஷ்ரூம். ஸோ அதை பேஸ் பண்ணி அதே மாதிரி அது அந்த லெவலில் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லெவலில் வந்து false ceiling 2x2 grid எடுத்துகிட்டு வரணும். ஸோ அது அதே மாதிரி இந்த லைனை பேஸ் பண்ணி இதுதான் எடுத்துகிட்டு வரணும். அந்த இடத்துல வாட்டர் டேங்க் ஒன்று வருது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எப்படி பண்ணணும் எதுக்குன்றது நான் வந்து ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணல. இது மேபி இது ஓப்பனாக கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். இப்போ வந்து எல்லாம் ஃப்ரேம்லாம் பண்ணிவிட்டு 2x2 grid வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதெல்லாம் டியூரிங் ஒர்க்கிங் ஸ்டேஜில் எடுத்து போடுறோம். ஸோ ஒர்க் எப்படி நீட்டாக பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எம்எஸ் ஷெட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க் வந்து 2x2 grid வந்து கார்ப்பரேட்டில் கம்பெனி ஆஃபீஸஸ்ஸு ப்ளஸ் வந்து இது மாதிரி ஷீட்டு உள்ள ஏரியாக்கள் இந்த மாதிரி இதுலெல்லாம் பண்ணணுன்னா உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபர்தராக வந்து நல்ல குவாலிட்டியோடு பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சேலஞ்சிங் டாஸ்க் எதுவும் இருந்தாலும் பண்ண முடியாத இடத்துல கூட நம்ம வந்து ஃப்ரேம் ஒர்க் பண்ணி கூட நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த டெவலப் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ப்ரிமிசஸ் ஆகணும் அந்த மாதிரி இருந்தாலும் இந்த ஷெட் ஒர்க்கு போட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க்னாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி யார் வந்து வேக்கண்ட் லேண்டை வந்து ஒரு எம்எஸ் ஷெட் ஒர்க்கு போட்டு ஒரு பிஸ்னஸ் ப்ரிமிசஸ் ஆக்கணும், அப்படி இல்லைனா ஒரு கடையாக்கணும், அப்படி இல்லைனா ஒரு கண்டெய்னரை வந்து ஷாப் ஆக்கணும் அப்படின்றவங்களாம் கூப்பிடுங்க. Thank you for.